வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் colourplus சேனலில் பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா கடையில் விற்கிற தரத்தில் இட்லி பொடி எப்படி தயார் பண்ணுறது. தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயம், இந்தமாரி குண்டு உளுந்த பருப்பு, கடலப்பருப்பு, கடலை பருப்பு, மிளகாய், எள்ளு, எள்ளுன்னா வெள்ளை எள்ளு, உப்புங்க. இதை வைத்து தான் நாம் கடையில் விற்கக்கூடிய பிரபலமான நிறுவனங்களின் இட்லி பொடி. இந்த பொடி எப்படி தயார் பண்ணுறது இப்போ பார்ப்போம். வீடுகளில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பொருள் சேர்ப்பீங்க, அதெல்லாம் இதில் போட முடியாதுங்க. எடுத்த உடனே இந்தமாரி வானொலி சட்டியில் இந்த கட்டி பெருங்காயம் தான் யூஸ் பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, வீடுகளில் தூள் பெருங்காயம் யூஸ் பண்ணுவாங்க, அது வந்து மணம் தராது. இந்த மாதிரி மிளகா இருக்குங்க, மிளகா தாங்க இட்லி பொடியை தரத்தை நிர்ணயம் பண்ணுறது. தரமான மிளகா வந்து ஆந்திராவில் குண்டூர் மார்க்கெட்டில் விற்கிறாங்கங்க. குண்டூரில் தான் அங்கே வாங்கினீங்கன்னா தான் நமக்கு தரமான இட்லி பொடி, நல்லா காரமுள்ள பொடியை தயார் பண்ணி தர முடியுங்க. இந்த குண்டு மிளகா அதெல்லாம் வந்து யூஸ் பண்ண முடியாது, அதில் காரம் கம்மி. இந்தமாரி மிளகா நல்லா கலராக இருக்கணுங்க, சிவப்பாக இருக்கணும். இது வந்து சென்னையில் கோயம்பேடு மார்க்கெட்டில் மொத்த விலைக்கு வாங்கிக்கலாங்க. இதில் சொல்லக்கூடிய அனைத்து பொருட்களும் சென்னையில் கோயம்பேடு மார்க்கெட்டில் இந்த தானியங்கள் மார்க்கெட்டுன்னு இருக்குங்க, அங்கே வாங்கிக்கோங்க. இந்த மிளகா கொஞ்சம் கலர் மாறணும், அதிகமாகவும் இது பண்ணக்கூடாது. இதில் வறுக்கக்கூடிய பொருட்கள் தனித்தனியாக தான் வறுக்கணும், எண்ணெய் பயன்படுத்தக்கூடாது, அதை ஞாபகம் வச்சுங்க. எள்ளு வறுக்கும் போது கொஞ்சம் வெடிக்கும், எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் இந்தமாரி பொருளை மொத்தமாக வாங்கி பேக்கெட் போட்டு விற்றீங்கன்னா தான் லாபத்தை பார்க்க முடியும். இதை அரைக்கிறது எப்படின்ட்டு ஒரு மிஷினு, சின்ன மிஷினு, ஏழாயிரரூவா எட்டாயிரம் ரூபாய்க்குள்ள வீட்டு கரண்ட்டில் செய்யக்கூடிய அரைக்கக்கூடிய மிஷினை வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை வாங்கி நீங்கள் இந்தமாரி வீட்டிலேயே வறுத்து ஆரம்பத்தில் சிறு தொழிலாக செஞ்சு பின்னர் வந்து கமர்ஷியலாக செய்யலாங்க. ஏன்னா கடையோட ருசிக்கு இதுதாங்க கலர். இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை நம்ம போய் வெளியே பொதுப்படையாக என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா இதில் மிக்சிங்லாம் இருக்குங்க, அந்த மிக்சிங்லாம் நம்ம சொல்ல முடியாது, அதெல்லாம் வேணாம் நமக்கு. நாம் நல்ல பொருளே போடுவோம், மக்களுக்கு நல்ல உணவுப் பொருளாக தரமாக கொடுப்போம். இதுதான். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் கலப்படம் என்பதே தேவையில்லை. கலருக்கு நிறைய பேர் சே இதெல்லாம் சேர்ப்பாங்க, அதெல்லாம் வேணாம். ஒரிஜினலாகவே தயார் பண்ணிங்கன்னா தான் இன்றைக்கி மார்க்கெட்டில் நிற்க முடியும்.
இந்த தரமான இந்த பொடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பேக்கிங் பண்ணிங்கன்னா அதிகபட்சம் ஆறு மாதம் தாங்க. இதுக்கு ஆறு மாதத்துக்கு மேலெல்லாம் இது பூச்சி பிடிச்சிரும், இல்லைன்னா ஒரு வேறு வாசனை வந்துடுங்க. அதனால் இதை எச்சரிக்கையாக தான் நீங்கள் கைப்படாத அளவுக்கு இந்த மாரி பெரிய வானல் சட்டி, இந்த கல்யாணத்தெல்லாம் வச்சு பண்ணுவாங்களா அந்த மாரி வாங்கிட்டு கேஸ் பர்னர் ஸ்டவ் வாங்கி பல்காக ஒரே நேரத்தில் ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த மாரி போட்டு நீங்கள் பண்ணணும். இதோட காம்பினேஷன் எந்த அளவுன்ட்டு இந்த வீடியோவோட கடைசியில் நான் உங்களுக்கு தரேன். அந்த காம்பினேஷன் உங்களுக்கு கரெக்டாக ஆகுங்க. இது போன்ற பல்வேறு தொழில்களை நான் தொடர்ந்து போடுறேன். இதிலே வந்து பார்த்திங்கன்னா சென்னாங்கோணி இட்லி தூள்னு இருக்குங்க, சென்னாங்கோணி பொடி, அதையும் நான் உங்களுக்கு விரைவில் போடுறேன். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இந்த மாதிரி இந்த பொடிகள்லேயே பார்த்திங்கன்னா ரசப்பொடி, சாம்பார் பொடி, இது மாதிரி விதவிதமான பொடிகள் இருக்குங்க. எல்லாத்தையும் போடுறேன். இந்த எள்ளு போடும்போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அது பொரியும், அது லைட்டாக சூடானால் போதுங்க, அந்த வாசனை வந்தாலே போதுங்க. நான் இன்றைக்கி colourplus சேனலில் சொல்லியிருக்கோம் இந்த கடை ருசி இட்லி பொடி தயார் பண்ணுறதை பாருங்கள். எமது தொழிலை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வித்தியாசமான பல்வேறு தகவல்களை தொடர்ந்து இதில் தரேன். பாருங்கள், பயன்பெறுங்கள், மற்றவங்களுக்கும் பகிருங்கள். இதை இப்போ சொல்லக்கூடிய இந்த இட்லி பொடி வந்து குடிசை தொழிலாகவே செய்யலாங்க. ஆரம்பத்தில் சின்ன லெவலில் செஞ்சு உங்களுக்குன்னு ரெகுலராக கஸ்டமரை பிடிச்சிக்கலாங்க. ஹோட்டல்களுக்கும் கூட நீங்கள் பல்காக தயார் பண்ணி பேக்கிங் பண்ணி கொடுக்கலாங்க. ஏன்னா இதில் இன்னும் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக பண்ணணும்னா பொட்டுக்கடலை கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. அதை சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் கம்மியாக கிடைக்குங்க. இதுதாங்க இப்போ தயாராகிடுச்சு. எல்லாத்தையும் வறுத்து தயார் பண்ணிட்டோம். நான் வீட்டில் செய்கிறதுனால மிக்சியில் தான் வறு இது பண்ண அரைக்கிறேன். நீங்கள் இதுக்கான மிஷின் இருக்குங்க. அந்த மிஷினோட முகவரி கீழே தரேன். ஆறாயிரத்தி ஐநூறுரூவா, ஏழாயிரரூவா, பத்தாயிரரூவாக்குள்ளே இருக்குங்க. குடிசை தொழிலாக செய்கிறவங்க அந்த மிஷினை வாங்கிக்கிட்டிங்கன்னா நல்லதுங்க. இப்போ மிக்சியில் இதை அனைத்தையும் போட்டுக்கிறேங்க. இறுதியாக உ தேவையான அளவு உப்பை போட்டுக்கணுங்க. நல்ல நிறம் கிடைக்கணுன்னா கண்டிப்பாக மிளகா தரம் இருந்தால் தாங்க நல்ல நிறம் கிடைக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மிக்சியில் இப்போ அரைக்கிறேன், பவுட்ராகிடுங்க. ரொம்ப பவுட்ராக அரைக்கக்கூடாதுங்க. அதுதாங்க முதல்ல தயார் பண்ணதுக்கு முன்னாடி இந்தமாரி கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்புலாம் கல்லுங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் சுத்தப்படுத்திக்கணுங்க. சுத்தப்படுத்திக்கணும், ஈரமே இருக்கக்கூடாதுங்க. ஈரம் இருந்தால் தான் ஒரு பொருள் சீக்கிரம் வீணாயிடும். அதை ஞாபகம் வச்சுங்க. வெயிலில் கூட நல்லா காய வச்சு அப்புறம் லேசாக வறுத்து கூட நீங்கள் அரைக்கலாங்க. இயந்திரம் மூலம் அரைங்க, கைப்படாமல் செய்யுங்க. அப்போ தான் இதுக்கு லைஃப் வருங்க. விரைவில் அடுத்தது இந்த பேக்கிங் மிஷின்லாம் அதை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் போடுறேன். சின்ன லெவலில் செய்கிறவங்க ஹேண்ட் சீலிங் மிஷினில் போட்டு செய்யுங்க. அதையும் இப்போ பிளாஸ்டிக் பிரச்சனையாக இருக்கிறதுனால இதுக்குன்னு பயோ கிரேடபிள் இதுன்னு வந்துடுச்சுங்க. அதை வாங்கிக்கிங்க கவரு, அதில் போட்டு நீங்கள் சீலிங் பண்ணி வைங்க.
தொடர்ந்து பாருங்கள், பயன்பெறுங்கள்.